Om sakthi, ஓம் Adhiparashakthi. என் அன்பு குழந்தையே, யாரை நம்பியும் நீ இங்கு வரவில்லை. உனக்கு உணவு, வாழ்வு, அன்பு என அனைத்தையும் நானே தருகின்றேன். அதனால் அடுத்தவர்களின் வார்த்தைகளுக்கு நீ மனம் நொந்து போகாதே. என் தங்கமே, நீ அதிகமாக நேசித்த நபரை உன்னை புரிந்து கொள்ளாமல் இப்படி பேசிவிட்டார்கள் என்றுதான் அதிகமாக நீ வருந்துகிறாய். நீ எத்தனை உண்மையாக இருந்தும் உன்னுடைய உண்மைக்கு பரிசாக துரோகத்தையும் ஏமாற்றத்தையும் பரிசளித்து விட்டார்களே என்று மனம் நொந்து போகிறாய். என் தங்க குழந்தையே, சிரித்து கொண்டே கடந்துவிடு. உன்னுடைய கஷ்டங்களை மட்டுமல்ல, உன்னை கலங்க வைத்தவர்களையும் தான். பொய்யென்ற கவசம் தன்னை காக்கும் என நம்புகின்றன. அதை உண்மை என்று மஸ்திரம் உடை தெரியும் என்பதை மறந்து நீ நீயாக இரு. என் தங்கமே, நீ என்ன நினைக்கின்றாயோ அதையே பேசு. ஏனென்றால் உன்னை புரிந்து கொள்பவர்கள் தவறாக நினைப்பதில்லை. உன்னை தவறாக நினைப்பவர்கள் உனக்கு தேவையே இல்லை. குழந்தையே, உனக்கான சரியான பாதையில் உன்னை நானே அழைத்து செல்கிறேன். கலங்காமல் முன்னேறி செல். இப்பொழுது இந்த நொடி நீ சொல்வதையெல்லாம் என்னுடைய காதில் விழுகிறது தங்கமே. தகுந்த காலத்தில் நல்லதையே செய்வேன். என் தங்கமே, ஒன்றை மட்டும் நன்றாக புரிந்து கொள். என் செல்ல பிள்ளை, நீ வந்து போகும் மேகங்களால் வயல்வெளிகள் சிறப்பதில்லை. அது தந்து போகும் பாடங்களை மறக்க முடிவதில்லை. வாழ்க்கையில் சில உறவுகளும் இப்படித்தான் குழந்தையே. உன்னை நேசிக்க யாருமே இல்லை என்று கலங்கிக் கொண்டிருக்காதே. உன்மேல் அளவு கடந்த அன்பை பொழிய என்றுமே உன் அன்னை நான் இருக்கின்றேன். உன்னை நான் எப்பொழுதுமே தாங்குகின்றேன். என் தங்கமே, உன் தாயின் கர்ப்பத்தில் உன்னை தாங்கியதும் நான் தான். நீ விழித்திருக்கும் பொழுதும் உன்னையே மறந்து உறங்கும் பொழுதும் உன்னை நானே தாங்குகின்றேன். என் தங்கமே, உன்னை கடைசி வரையில் இப்படியே நான் தாங்குவேன். எப்பொழுதும் என்னை மட்டுமே நினைவில் வைத்துக்கொள். உன்னுடைய மனதில் என்ன இருந்தாலும் என்னிடம் மட்டுமே சொல்லிவிடு. என் தங்கமே, என்னை நம்பு, என்னோடு வா. உன்னுடைய மனதில் பாரம் வேண்டாம். இங்கே ஒவ்வொரு ஜீவனுக்கும் ஒரு சுபாவம் உண்டு. அதை அப்படியே நீ ஏற்றுக்கொள். என் தங்கமே, இப்படித்தான் இருக்க வேண்டுமென யாரிடமும் எதையும் எதிர்பார்க்காதே. நீ எப்படி இருக்க வேண்டுமோ அப்படியே இரு. உன்னை நீ உயர்த்திக்கொள். நானே உனக்கு எப்பொழுதும் நல்லது செய்து கொண்டுதான் இருக்கின்றேன். என் தங்கமே, மனதளவில் உனக்கு இன்னும் சில விஷயங்களில் தெளிவு தேவைப்படுகிறது.
என் தங்கமே, கோபம், வெறுப்பு, விதண்டாவாதம், ஏமாற்றம் போன்றவை உன்னை கட்டுப்படுத்த விடாமல் நீ அவைகளை கட்டுக்குள் கொண்டு வா. என் தங்கமே, நீ எதிர்பார்த்து ஒன்று நடக்கவில்லை என்றால் அதில் ஏதோ ஒரு நன்மை இருக்கும் என்று மனதார நம்பு. என் தங்கமே, எந்த ஒரு பிரச்சனையையும் செயலையும் நிதானத்தோடும் நம்பிக்கையோடும் கையாளும் பக்குவத்தை வளர்த்துக்கொள். இந்த உலகிலுள்ள உயிர்களும் எல்லாமே சமம்தான். யாரையும் நீ துச்சமாக நினைக்காதே. அதே சமயம் உன்னையும் நீ தாழ்த்தி கொள்ளாதே. என் தங்கமே, தேவையில்லாதவற்றை யோசித்து மனதை பாரமாக்காதே. உன்னுடைய மனதை அமைதியாக வைத்துக்கொள். எதற்கும் பயப்படாதே, கலங்காதே, எல்லாம் சரியாகிவிடும். எனது இந்த வார்த்தைகள் மீது எப்பொழுதும் நீ நம்பிக்கை வைத்து செயல்படு. நீ நிச்சயமாக தடைகளை தகர்த்து வெற்றி அடைவாய். உன்னிடம் நான் பேச வேண்டிய முக்கியமான விஷயங்கள் சில உள்ளன. உன்னுடைய பிரச்சனைகளை நினைத்து நினைத்து உன்னுடைய நிம்மதியை நீயே கெடுத்து கொள்கிறாய். உன்னுடைய மனதை ரணப்படுத்தி கொண்டு எரிச்சல் பட்டு வாழ்க்கையையே ரணமாக்கி வைத்துள்ளாய். அதை எப்படி சரி செய்வது என்று கூட தெரியாமல் இருண்ட காட்டில் நுழைந்தது போன்று இருக்கின்றாய். இப்படி இருப்பதால் தான் உன்னுடைய வாழ்க்கையே உனக்கு நரகமாக தோன்றுகிறது. என் தங்கமே, உனக்கு ஒரு விஷயம் பிடிக்கவில்லை என்றால் அவற்றின் நினைவுகளை அறவே அழித்துவிடு. அதை விரும்பாமல் நீ அதை ஏற்றுக்கொள்கிறாய். அது உனக்கு நீயே செய்யும் அநியாயம். உன்னை பலவீனப்படுத்துபவர்களையும் உன்னை உதாசீனப்படுத்துபவர்களையும் நீ புறக்கணித்து வெளியே வா. என் தங்கமே, உனக்கு நிம்மதியில்லாத சூழல் தரும் எதுவாக இருந்தாலும் அதை விட்டு நீ நகர்ந்திருப்பது சிறந்தது. அமைதியாக போவதில் தவறில்லை தங்கமே. வாழ்க்கையில் எல்லோருக்கும் எல்லா விஷயத்திலும் தடைகள், தடங்கல்கள், நிர்பந்தங்கள் என்று ஏதோ ஒன்று வரத்தானே செய்யும். அதை தாண்டி வருவதுதான் உன்னுடைய மனதைரியம். இதுவும் உன்னால் நிச்சயமாக முடியும். இந்த சூழ்நிலையையும் நீ கடக்கத்தான் போகிறாய். எந்த இக்கட்டான சூழ்நிலையிலும் முடிவை நீயே எடு. உன்னுடைய மனதிற்குள் இருக்கும் உன் அன்னை நான் உனக்கு உதவி செய்வேன். என் தங்கமே, இப்பொழுது இருக்கும் இந்த சூழ்நிலைகள் கட்டாயம் உனக்கு சாதகமாக மாறும். நீ பயப்படும் அளவிற்கு எதுவும் நடந்து விடவில்லை. என் தங்கமே, நீ பயந்து கொண்டும் பதறிக்கொண்டும் இருக்கும் இந்த சூழ்நிலைகள் உனக்கு சாதகமாக மாற்ற எனக்கு ஒரு நொடி போதும். என் பிள்ளையான நீ இதற்கெல்லாம் கலங்கலாமா?
மன தைரியமும் நம்பிக்கையும் பொறுமையுமே என்னுடைய பிள்ளைக்கு நான் தந்துள்ள செல்வம். அவற்றை எப்பொழுதும் நழுவ விட்டு விடாதே. என் தங்கமே, இப்பொழுது நீ போராடி கொண்டிருக்கும் ஒரு விஷயத்திற்காக என்னுடைய உதவியை எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கிறாய். எப்படியேனும் இந்த ரூபத்திலேனும் நீ என்னுடைய உதவியை நாடும் பொழுது நானே உனக்கு உதவியை அனுப்பி வைப்பேன் என்று வாக்கும் கொடுத்திருக்கின்றேன். இதோ இவ்வாறாக என் வாக்கினை நான் நிறைவேற்ற வந்துள்ளேன். உனக்கான என் உதவி எப்பொழுது எப்படி வந்து சேரும் என்று கூறுகிறேன். கவனமாக கேட்டு சரியாக பெற்றுக்கொள். சரி, இப்பொழுது நம்பிக்கையோடு உன்னுடைய முதல் அடியை எடுத்து வை. முழு படிக்கட்டையும் நீ பார்க்க வேண்டிய அவசியமில்லை. முதல் படியில் ஏறு. உன்னை முன்னோக்கி நகர வைத்து உச்சத்தை தொட வைத்து நீ நினைத்ததை உன் கைகளில் சேர்ப்பது என்னுடைய பொறுப்பு. அதற்கு முன் முதலில் செய்ய முடியும் என்று நீ நம்பு. ஒன்றை செய்ய முடியும் என்று நீ முழுவதாய் நம்பும் பொழுது உன்னுடைய மனம் அதை செய்து முடிக்கும் வழிகளை கண்டறியும். என் தங்கமே, நீ காரியத்தில் வைக்கும் நம்பிக்கை அந்த காரியத்தை முடிக்கும் வழியை காட்டுகிறது. நம்பிக்கையுள்ள மனிதனுக்கு எப்பொழுதும் ரோஜாதான் கண்ணில் படும், முட்கள் கண்களில் படுவதே இல்லை. குழந்தையே, நீ மேற்கொள்ளும் எல்லா காரியத்திலும் நீ அழைத்தாலும் அழைக்காவிட்டாலும், நீ கேட்டாலும் கேட்காவிட்டாலும் என்னுடைய உதவி நிச்சயம் இருக்கும். நீ எதை பற்றியும் நினைத்து கலங்கி கொண்டிருக்காமல் நிம்மதியாக இரு. உன்னுடைய வாழ்க்கையில் கூடிய விரைவில் ஒரு நல்லது நடக்கத்தான் போகிறது. நம்பிக்கையோடு இரு, எல்லாம் நல்லதாகவே நடக்கும். அம்மனருளால் இந்த நாள் அழகிய நாளாக நிறைவடையட்டும். Om sakthi, ஓம் Adhiparashakthi. Om sakthi, ஓம் Adhiparashakthi. என் அன்பு குழந்தையே, இதுவரை உன்னை நெருங்கவிருந்த பல ஆபத்துகளிலிருந்து நான் தானே உன்னை பாதுகாத்து வருகிறேன். பல தீய மனிதர்கள் உனக்கு விதித்த வலையில் நீ சிக்காமலும் உனக்கு துணையாக இருந்து நான் தான் உன்னை காப்பாற்றி கொண்டிருக்கிறேன். இனிமேலும் நான் உன்னை பத்திரமாக பார்த்து கொள்வேன். நீ எதற்காகவும் கவலைப்படாதே. உன்னை சூழ்ந்திருக்கும் அத்தனை பிரச்சனைகளையும் சிக்கல்களையும் தீர்த்து வைத்து நீ எதிர்பார்த்த விஷயங்களையெல்லாம் உனக்கு நல்லபடியாக நடத்தி கொடுத்து உன்னை சுற்றி இருக்கும் ஆபத்துகளிலிருந்தும் உன்னை காப்பாற்றுவதற்காகத்தான் அவசரமாக இப்பொழுது ஓடி வந்திருக்கிறேன். உன்னை சுற்றி இருக்கும் உறவுகள் எல்லாம் உன்னை ஒதுக்கி வைத்தாலுமே கூட நீ கவலைப்பட வேண்டாம் செல்லமே.
உனக்காக எப்பொழுதும் நான் துணையிருந்து உனக்கு தேவையான எல்லா விஷயங்களையும் செய்து கொடுப்பேன். இன்றோடு உன்னுடைய பிரச்சனைகள் எல்லாம் முடிய போகிறது. உன் அருகில் நான் நெருங்கி வந்துவிட்டேன் செல்லமே. நீ துவண்டு போகும் நேரத்திலும் ஏதாவது ஒரு விஷயத்தில் என்ன செய்வது என்று தெரியாமல் தவிக்கும் பொழுதும் உனக்கு உதவக்கூட ஆளில்லையே, துணையிலேயே என்று நீ வருத்தப்படாதே. ஏதாவது ஒரு உருவத்தில், ஏதாவது ஒரு உருவம் மூலமாக நான் உனக்கு துணையாக வந்து நிற்பேன். குழந்தையே, நீ எதை நினைத்தும் வருந்தக்கூடாது. உனக்கு வேண்டியது உன் கைகளில் கிடைக்க கால தாமதமாகலாம், ஆனால் தப்பாமல் கிடைத்துவிடும். என் தங்கமே, இதுவரை நீ பட்ட துன்பங்கள் எல்லாம் போதும். உன்னுடைய கஷ்டங்கள் நீங்கி நீ சந்தோஷத்தில் துள்ளி குதிக்கும் நேரம் வந்துவிட்டது. எப்பொழுதும் உனக்கு துணையாக உன் அன்னை நான் உனக்கு நிழலாக உன்னுடனே வரப்போகிறேன் தங்கமே. எதை நினைத்தும் கவலைப்படாதே. நம்பிக்கையோடு உன்னுடைய கடமைகளை மட்டும் தொடர்ந்து செய்து பார். உனக்கான வசந்த காலம் உன்னிடம் வந்து சேர தயாராக காத்து கொண்டிருக்கிறது. தேவையில்லாத விஷயங்களை நினைத்து, சின்ன சின்ன விஷயங்களையெல்லாம் பெரியதாக நினைத்து வருத்தப்பட்டு கொண்டே இருக்காதே செல்லமே. நீ விரும்பிய எல்லா வளங்களையும் உனக்கு கொடுத்து நானே உன்னை ஆசீர்வதிப்பேன். எல்லா செல்வ வளமும் நலமும் பெற்று நீ உன்னுடைய வாழ்க்கையில் உயர்வான வாழ்க்கையை வாழப்போகிறாய். முழு மனதோடு அம்மா என்று என்னை மனதில் நினைத்து கொண்டு நான் சொல்வதையெல்லாம் நீ கேட்டால் மட்டும் போதும். உனக்காக நான் தான் பேசுகிறேன், உனக்கு தேவையானதை தான் நான் சொல்கிறேன் என்பதை நீ நிச்சயம் உணர்ந்து கொள்வாய். பல பேரை நம்பி நம்பி ஏமாந்து இப்பொழுது மனவேதனையில் நீ இருக்கிறாய் என்று எனக்கு தெரியும். இப்பொழுது யாரை நம்புவது என்று கூட உனக்கு புரியவில்லை என்றுதானே புலம்பிக் கொண்டிருக்கிறாய். எல்லாவற்றையும் நான் பார்த்து கொண்டிருக்கிறேன் செல்லமே. யார் உன்னை ஏமாற்றினார்களோ, யார் உன்னை கஷ்டப்படுத்த வேண்டும் என்று நினைக்கிறார்களோ, யார் நீ வாழக்கூடாது என்று நினைக்கிறார்களோ, அப்படிப்பட்ட எல்லோரும் அவரின் கர்மாக்களை அனுபவிக்க தொடங்கிவிட்டார்கள். அவர்களுக்கு எதிராக நானே இன்று உனக்கு துணையாகவும் நின்று உன்னை காப்பாற்றுவேன் செல்லமே. மனிதர்களின் குணமே அப்படித்தான். யார் நன்றாக இருந்தாலும் யாருக்கும் பிடிக்காது. உனக்கு துணையாக நான் இருக்கும் பொழுது உன்னை யாராலும் எதுவும் செய்ய முடியாது செல்லமே. யாருக்கும் தெரியாமல் நீ தனிமையில் சிந்தும் கண்ணீரை நான் தானே பார்க்கின்றேன். அந்த கண்ணீரை யாருக்கும் தெரியாது என்று நினைக்காதே. உன் அம்மா அனைத்தையும் அறிந்தவளாகத்தான் இருக்கிறேன். நீ எதற்காக கண்ணீர் வடித்தாயோ, எதற்காக கவலைப்படுகிறாயோ, அத்தனையும் சரி செய்யத்தான் இன்று உன்னை தேடி வந்திருக்கிறேன். உன்னையும் எனக்கு தெரியும். உன் உள்ளத்தில் நீ என்ன நினைக்கிறாய் என்று எனக்கு தெரியும். என்னை தவிர இந்த உலகில் வேறு யாரும் உன்னை முழுவதுமாக புரிந்தவராக இருக்க முடியாது. எதற்கும் கலங்காதே. உன் அன்னை நான் உனக்காக இருக்கிறேன் அல்லவா? நம்பிக்கையோடு இரு. உன் வாழ்க்கையை சிறப்பாக நான் மாற்றுகிறேன் செல்லமே. உனக்கு தேவையானதை நிச்சயமாக உன்னிடம் கொடுப்பேன். என்னையே நம்பிக்கொண்டிருக்கும் உன்னை நான் ஒரு பொழுதும் கைவிட மாட்டேன் தங்கமே. நீ எதிர்பார்த்த எல்லா விஷயங்களையும் உன்னிடம் கொண்டு வந்து சேர்க்கப் போகிறேன். எது வேண்டும் என்று கேட்டு நீ என்னுடைய ஆலயத்திற்கு என்னை பார்க்க வந்தாயோ, அதை நீ என் ஆலயத்திற்குள் காலடி எடுத்து வைத்த உடனே நான் புரிந்து கொண்டேன். அதை தான் இப்பொழுது உனக்கு கொடுக்க ஆசைப்படுகிறேன். என்னுடைய ஆசீர்வாதம் பரிபூரணமாக உனக்கு உண்டு. Om sakthi, ஓம் Adhiparashakthi.